கிமு 323. பாரதம். ஜேலத்தின் யுத்தம் முடிந்துவிட்டது. அதோடு உலகத்தை ஆட்டிப் படைத்த மிகப்பெரிய மாவீரன் அலெக்சாண்டரின் வாழ்க்கை அஸ்தமனமானது. இருந்தும் பாரதத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் இன்னும் முடியவில்லை. பாரதத்தில் எப்போதும் அயல் நாட்டவரின் காலடித் தடங்கள் பட்டுக்கொண்டுதான் இருக்கின்றன. அலெக்சாண்டரின் சேனாதிபதி செல்யூகஸ் அலெக்சாண்டர் மீண்டும் வருவார் என்ற நம்பிக்கையோடு காத்துக் கொண்டிருந்தார். ஆனால் இப்பொழுது பாரதத்தை காப்பாற்ற இருக்கும் ஒரே நம்பிக்கை இந்த நந்த வம்சத்தின் சாம்ராட்டான தனானந்தன். ஆனால் தனானந்தன் எவ்வாறு அரசனானான் என்று தெரிந்து கொண்டால் ஆச்சரியமாக இருக்கும்.
சமுதாயத்தில் யாரும் அவருடைய நிலையை மறந்துவிடக் கூடாது என்பதற்காக நான் என்னுடைய ஒவ்வொரு நாளையும் இப்படித்தான் ஆரம்பிப்பேன். நான் ஒரு சவரத் தொழிலாளி. அதை என்றும் மறக்கக்கூடாது. இல்லையா?
ஆம் மகாராஜா.
இல்லை, இல்லை, இல்லை. யாருடைய தலையாக இருந்தாலும் ஒரு சவரத் தொழிலாளி முன்பு தலை குனிந்து தான் ஆக வேண்டும் என்பதற்காக நான் இவ்வாறு செய்கிறேன். என்னை விட உயர்ந்தவர் ஒருவரும் கிடையாது. அப்படித்தானே?
ஆம் மகாராஜா.
ஒரு சுபமான செய்தி மகாமகிம். போருவின் கதை முடிந்துவிட்டது. அத்தியாயம் முடிந்துவிட்டது.
முடி வெட்டிய பின்பும் ஏன் வளர்கிறது என்று தெரியுமா? அது வளர வேண்டும் என்பதுதான் அதன் விதியாகும். ஆனால் வளர வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என்றால் அது மீண்டும் வளருமா? ஒரு மனிதனை பொறுத்தவரை அவனது முடிதான் அவனது முடிவாகும். இறந்தது போரு மட்டும்தான் பாரதத்தை விரிவாக்க வேண்டும் என்ற அவனது எண்ணம் அல்ல. அந்த எண்ணத்துடன் தான் அந்த குடில் பிராமணன் மீண்டும் வருகிறான்.
அவனையும் அவனது எண்ணத்தையும் நமது மகத தேசத்திற்குள் நுழைய நான் விடமாட்டேன்.
அவன் இல்லை என்றால் அவனுக்கு பதிலாக வேறு யாராவது வருவார்கள்.
உங்களது பிராமணர்கள் என்ன கூறுவார்கள்? சாஸ்திரம்தான் எண்ணத்தை உயிருடன் வைத்திருக்கிறதென்றல்லவா? இப்போது பாருங்கள், சாஸ்திரத்தாலேயே அந்த பிராமணனின் எண்ணத்தை அழிக்கப் போகிறேன்.
இன்னும் எதைத்தான் கொடுப்பது? இல்லத்தையே உங்களிடம் விற்றுவிட்டோம். இனி என்னிடம் எதுவும் இல்லை. சேனைகளிடம் கூட 20% வரிதான் வாங்கப்படுகிறது. ஆனால் எங்களிடம் 30? எங்களை உள்ளே செல்ல விடுங்கள். குழந்தைகள் பசியோடு இருக்கின்றார்கள்.
வரிக்கான ஏற்பாடுகள் முழுமையடையும் வரையில் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. சென்றுவிடு.
இந்த சாம்ராட் இவ்வளவு அதிகாரம் வைத்திருக்கிறானா?
தன்னுடைய சேனையை பலப்படுத்திக் கொள்கிறான்.
சொத்து அதிகமாக இருந்தால் வரி குறைவாக இருக்கிறது, ஆனால் மற்றவர்களுக்கு அதிகம்.
செல்வந்தர்களால் அவனுக்கு லாபம், ஏழைகளால் அல்ல. அதனால்தான் தனானந்தன் ஏழைகளிடம் இவ்வளவு வரி வசூலிக்கிறான். அதை செலுத்த முடியாமல் மக்கள் தவிக்கிறார்கள்.
விசித்திரமாகத்தான் இருக்கிறது. மக்களிடம் அதிக அளவு சொத்துக்கள் உள்ளது, ஆனால் ஏன் இப்படி ஒரு நிலைமை?
மக்களின் நிலைமை அரசரால் தான் நிச்சயிக்கப்படுகிறது. அரசர் சுயநலமாக மட்டுமே இருந்துவிட்டால் பிறகு மக்களின் நிலைமை என்னவாகும்?
மன்னிக்கவும் ஆச்சாரியரே, தனானந்தன் தகுதியான சாம்ராட் அல்ல என்று நீங்களே சொன்ன பிறகு அவரை நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன?
நாட்டின் நன்மைக்காகத்தான். அலெக்சாண்டரின் சேனாதிபதி செல்யூக்கஸ் இப்போது நிச்சயம் முன்னேறிக் கொண்டிருப்பான். தகுந்த நேரத்தில் அவனை தடுக்காவிட்டால் நாட்டின் அனைத்து பகுதிகளையும் ஒவ்வொன்றாக அவனுக்கு சொந்தமாக்கிக் கொள்வான். அவனை தடுக்க இப்போது நம்மிடம் உள்ள ஒரே ஒரு ஆயுதம் தனானந்தன் மட்டும்தான். செல்யூக்கஸை அவனால் தான் தடுக்க முடியும்.
முன்பு ஒரு முறை அவர் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார், மறுபடியுமா?
விடு, இது என்னுடையது, இது என்னுடையது.
ஏய், எனக்கு கொடு. எனக்கு தான் மிகவும் பசிக்கிறது.
இல்லை,
எனக்கு கொடு.
நகரு நகரு.
வேறு வழியில்லை.
நாட்டை காப்பாற்ற மீண்டும் நாம் அவனை நம்பித்தான் ஆக வேண்டும் பைரவா. நமது பாரதத்தின் பாதுகாப்பை தக்க வைத்துக் கொள்ள என் மானம் மரியாதையை மட்டும் இழக்க நான் முடிவெடுக்கவில்லை. தேவைப்பட்டால் என் உயிரையும் கொடுக்க நான் துணிந்து விட்டேன். என்னுடைய மூச்சு இந்த நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக மட்டும்தான். மகதத்து மக்களுக்கு இதை நாம் புரிய வைத்தாக வேண்டும். இதை அவர்கள் இன்று புரிந்து கொள்ளவில்லை என்றால் பிறகு வரலாற்றில் இந்த நாடு இருந்ததற்கான சுவடே இல்லாமல் போய்விடும். இதை தனானந்தன் புரிந்து கொள்ள வேண்டும்.
தனானந்தன் அகங்காரக்காரன். உங்கள் பேச்சை ஏன் கேட்க வேண்டும்?
அகங்காரம் ஒருபோதும் எவரையும் விட்டு வைப்பது கிடையாது பைரவா. அது தனானந்தனைப் போல் மனிதனாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த உலகத்திற்கே ஒளியை கொடுத்துக் கொண்டிருக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த சூரியனாக இருந்தாலும் சரி. ஒளி தருகிறோம் என்ற அகங்காரத்தில் சூரியன் அங்கேயே இருந்துவிட்டால் அது இந்த பூமியை எரித்துவிடும். அதை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் சந்திரன் வந்து கொண்டிருக்கிறார். சந்திரன் வந்து கொண்டிருக்கிறார்.
Chandragupta Maurya, Chandragupta Maurya, Chandragupta Maurya, Chandragupta Maurya, Chandragupta.
யார் இது? யாரு என் தலையில் அடித்தது? யார் இது? யார் இது? ஆஹா, ஏதாவது பேய் பிசாசு அடித்திருக்குமா?
பேய் பிசாசு இல்ல, பகவான் உன் விதியை மாற்றுவதற்காக வந்திருக்கிறேன்.
பகவானா? அப்படி நீங்கள் தான் பகவான் என்றால் ஏன் என் கண்ணுக்கு காட்சி தராமல் இருக்கிறீர்கள்?
அப்படியா? அதாவது நான் உனக்கு காட்சி அளிக்க வேண்டுமா?
ஆம் பிரபு.
இதோ உனக்கு காட்சி அளிக்கிறேன். ஒரு பொற்காசை எனக்கு காற்றில் அனுப்பி வை.
ஒரு பணமா?
ஆம், ஒரே ஒரு பொற்காசு.
சரி பிரபு, தங்கள் விருப்பப்படியே நான் செய்கிறேன். இந்தாருங்கள் பிரபு, நீங்கள் கேட்ட ஒரு பொற்காசு.
என்னுடைய பொற்காசு எங்கே போய்விட்டது?
என்னிடம் வந்துவிட்டது. கூடாது, நீ மேலே பார்க்க கூடாது. நானே உன்னை மேலே அழைத்துக் கொள்வேன். ஏ மூடனே, உன்னுடைய விதியில் ஒரு மிகப்பெரிய புதையல் எழுதப்பட்டிருக்கிறது. தங்க முத்திரைகள், ரத்தினங்கள்.
சரி பிரபு, மிகவும் சந்தோஷம். பிரபு, புதையல் எங்கிருக்கிறது என்று கூறுங்கள்.
பசிக்கு உனக்கு அமிர்தம் கேட்கிறதா மூடனே? முதலில் 5 10 பைசா நாணயங்களை போடு.
என்னது 5 10? பிரபு, அதை வைத்து நீங்கள் என்ன செய்வீர்கள்?
உனக்கு புதையல் வேண்டுமென்றால் நான் கேட்டபடி நாணயங்களை அர்ப்பணம் செய்துவிடு.
பிரபு, தங்களிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கவா? நான் தங்களுக்கு பணத்தை குறைவாக அளிக்கவா?
மூடனே, நீ எதையுமே அளிக்க வேண்டாம். செல், உன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்.
மன்னியுங்கள் பிரபு, மன்னியுங்கள். நீங்கள் கோபித்துக் கொண்டீர்களா பிரபு? இந்தாருங்கள் நீங்கள் கேட்ட பணம். புதையல் எங்கிருக்கிறது என்று கூறுங்கள்.
முதலில் கண்களை மூடு.
திருடன், திருடன், அவனை பிடியுங்கள். என் பணத்தை எடுத்துக்கொண்டு ஓடுகிறான். ஓடிவிட்டான், என்னை ஏமாற்றி ஓடிவிட்டான்.
தந்தையே, என்ன ஆயிற்று?
என் பணம், என்னுடைய பணம்! யாராவது பிடியுங்கள், பிடியுங்கள். மூடர்களே, பணத்தை எடுத்துக்கொண்டு ஓடும் அந்த திருடனை பிடியுங்கள்.
தப்பிக்கலாம், அவன் பிடித்து விடுவான்.
என்னுடைய பணம்!
உங்களால் அந்த கயிற்றை கூட ஒழுங்காக பிடிக்க முடியவில்லை. என்னை மாட்டிவிட்டீர்கள்.
இதோ இருக்கிறானே, இவனால் தான் அப்படி நடந்தது.
இவன் தான் பாம்பை கண்டதும் கயிறை விட்டு விட்டான்.
இப்போது நான் உன்னை அடிக்கப் போகிறேன். நீ மேலே பறந்து விடுவாய். வாருங்கள், ஓடலாம். செல்லுங்கள்.
அடே மூடர்களே, பானையை பிடிக்காதீர்கள், அவனை பிடியுங்கள்.
நீ அந்த பக்கம் செல். பாருங்கள், பாருங்கள். என்ன இப்படி நீ அடிக்கடி கீழே விழுந்து விடுகிறாய்?
மாட்டிக்கொண்டாயா?
Chandragupta Maurya, Chandragupta Maurya, Chandragupta Maurya, Chandragupta Maurya, Chandragupta.
எதற்கு இத்தனை பிராமணர்கள் அரண்மனைக்குள் செல்கிறார்கள்?
இவை அனைத்தும் என்னை வரவேற்கத்தான். தனானந்தன் அறிந்திருக்கிறான் நான் வருகிறேன் என்று.
காலத்தோடு சேர்ந்து உன் புத்தியும் பெருகிக் கொண்டிருக்கிறது விஷ்ணுகுப்தா.
ஒவ்வொரு சபையிலும் உனக்கு மரியாதை கிடைக்க வேண்டும் என்பது அவசியமல்ல.
ஒரு பிராமணனின் முதன்மை கடமையானது தன் சக்கரவர்த்தியின் கட்டளையை முழுமையாக நிறைவேற்றுவது. அமாத்திய ராட்சசன், உங்களது இடமானது சக்கரவர்த்தியின் அருகில்தானே? இங்கு வந்த காரணம்?
ஒரு பிராமணன் இன்னொரு பிராமணனை எச்சரிக்கிறான். அவர் தேர்ந்தெடுத்திருக்கும் பாதை ஒருவேளை அவருடைய அழிவிற்கே காரணமாக இருக்கலாம்.
ஒருவேளை இந்த விஷயத்தை ஒரு அமாத்தியன் சரியான நேரத்தில் சக்கரவர்த்திக்கு புரிய வைத்திருந்தால் நாடு இன்று ஆபத்தில் இருந்திருக்காது. அது மட்டுமில்லாமல் நானும் இங்கு வந்திருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
விஷ்ணுகுப்தா, உன் உயிரை இழக்க ஏன் அடம் பிடிக்கிறாய்? நீ நினைத்ததை அடைந்து விட முடியுமா?
இந்த பூமியின் ஆழங்களில் புதைந்து தன்னுடைய அடையாளத்தை இழக்கும் அடித்தளத்தின் மூலக்கல் எதை அடைகிறது? பாரதத்தின் பாதுகாப்பிற்காக, அதை காப்பாற்றுவதற்காக நான் அந்த மூலக்கல்லாக தயாராக இருக்கிறேன்.
இப்பொழுதும் நேரம் உள்ளது. திரும்பி சென்றுவிடு. உன்னுடைய இந்த பிரவேசமே உனக்கு முடிவாகும்.
அமாத்திய ராட்சசரே, நீங்கள் இங்கு வந்து என்னை எச்சரித்து விட்டீர்கள். பிராமணன் என்ற கடமையை நிறைவேற்றிவிட்டீர்கள். இருப்பினும் இப்போது உங்கள் அரசரின் சபைக்கு சென்று என்னுடைய ஆச்சாரிய தர்மத்தை நிறைவேற்றுவேன்.
சந்திரகுப்தனா? துவாரபாலகா, உடனே வழியை அடையுங்கள்.
சந்திரகுப்தா,
விழுந்து விட்டாயா? எழுந்துரு, முதலில் எழுந்துரு. சீக்கிரமாக வா, வா.
இப்போது என்ன செய்வது?
இப்போது என்னவா? இப்போது நீ என்னிடம் உதை வாங்கப் போகிறாய்.
எழுந்திரு, சீக்கிரம் சென்று விடலாம் வா.
எழுந்திரு, செல்வோம் வா.
<laughs> உன்னை மடக்கி பிடித்து விட்டேன், பார்த்தாயா?
சந்திரகுப்தனை பிடிக்க நினைப்பது இயலாத காரியமாகும். வீணாக பெருமை பேசாதீர்கள்.
அடடே, ஆச்சாரியரே, நீங்களா? அற்புதம்! தாங்கள் இங்கு வந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் வந்ததை எதிர்பார்க்கவில்லை.
நான் இங்கு வந்தது மிகவும் முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் என்பது தங்களுக்கு தெரியும் அல்லவா?
பகவத்கீதையை நீங்கள் படித்தீர்களா இல்லையா? அதில் எவ்வளவு உயர்ந்த விஷயங்கள் எழுதப்பட்டுள்ளன. செய்வது நல்லதாக இருந்தால் அதற்கான பலன் தானாக நம்மை தேடி வருமாம். பார்த்தீர்களா? இன்று சாஸ்திர செயல்கள் செய்யலாம் என்றிருந்தேன். நான் அழைப்பதற்குள் நீங்கள் இங்கு வந்து விட்டீர்கள். என்ன வினோதமான உலகம் அல்லவா இது? ஏன் வெறித்து பார்க்கிறீர்கள்? இவர் யார் என்று தெரியாதா? எழுந்திருங்கள். தக்ஷிலத்தின் மிக உயர்ந்த இடத்திற்கு சென்று விட்டார். இவர் ஆச்சாரியா. இவர் பெயர் என்னவென்றால், ஐயகோ, மன்னியுங்கள் ஆச்சாரியாரே, தங்களது பெயரை மறந்து விட்டேன். அவரது பெயர் என்ன?
இவருடைய பெயர் சாணக்கியன்.
அருமையான பெயர், சாணக்கியன்.
இவர் அனைவருக்கும் அறிவுரை கூறுவார். நல்லது கெட்டது, தெரிந்தது தெரியாதது, அறிந்தது அறியாதது அனைத்தும் அறிவார். என்ன சரியாக கூறினேனா சாணக்கியா? இவர் மக்களிடம் பிச்சை எடுத்து உண்ணும் வெறும் சாதாரண பிராமணர் அல்ல, அதற்கும் மேலான ஞானியாவார், பிரம்ம ஞானி. ஐயோ, நான் மிகப்பெரிய தவறை செய்துவிட்டேன். இவ்வளவு பெரிய ஆச்சாரியர் முன்பு நான் அமர்ந்திருக்கிறேனே. எப்போது கூறும், எதற்காக வந்தீர்? ஏதாவது திட்டத்துடன் வந்துள்ளீரா?
திட்டமும் உண்டு, எச்சரிக்கையும் உண்டு. இன்று இந்த பிராமணன் மகதத்தின் அரசரிடம் முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கிறான்.
எனக்கு நேரம் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் கூறுவதை கேட்பேன். ஆனால் நீங்கள் என் சாஸ்திரத்தின் நேரத்தில் வந்திருக்கிறீர்கள். அதனால் என்னை முதலில் ஆசீர்வதித்து அனுகிரகம் செய்யுங்கள். மிக்க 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 நன்றி ஆச்சாரியரே. ஏனென்றால் நீங்கள் இந்த நேரத்தின் அருமையை அறிந்தவர், அத்துடன் ஞானத்தின் விதை. அதனால் இந்த விதையுடன் நல்ல விதத்தில் இந்த நிறைந்த சபையில் தரையிலேயே அமர்ந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் அனைவரும் உங்களை தெளிவாக பார்க்க முடியும். தங்களுக்கு தெளிவாக கூறுகிறேன், மிக மிக அற்புதமான அபரிமிதமான விஷயங்கள் இப்போது நடக்க இருக்கிறது. தனானந்தனாகிய நான் வாக்களிக்கின்றேன், இன்று உங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக இங்கு நிறைவேறாது.
எனக்கு எத்தனை நாள் வலிக்கப் போகிறதோ தெரியவில்லை.
திருடன், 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 திருடனை பிடியுங்கள்! என்னுடைய பணம், என்னுடைய பணத்தை எடுத்து ஓடுகிறார். திருடனை பிடியுங்கள்!
இந்த கஞ்சன் நம்மை விடவே மாட்டான். வாருங்கள், போகலாம்.
பிடித்து விட்டோம்,
பிடித்து விட்டோம். அதோ அங்கே பாருங்கள். இதோ இதை பாருங்கள். எங்கே கூறுங்கள்? நாம் திருடர்கள்.
நாம் திருடர்கள்.
மீண்டும் ஒரு முறை நாம் திருடர்கள்.
நாம் திருடர்கள்.
எங்கே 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 திருடர்கள்?
நாங்கள் தான் திருடர்கள்.
விடாதீர்கள், அடியுங்கள். அப்படித்தான் திருடுவாயா? விடாதீர்கள். பார்த்தாயா, நம் மந்திரம் வேலை செய்கிறது.
ஆம் நண்பா, உடனே நாம் இங்கிருந்து சென்றாக வேண்டும். வாருங்கள்.
அதோ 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 ஓடுகிறான். பிடியுங்கள், பிடியுங்கள், அந்த திருடனை பிடியுங்கள்.
சாஸ்திர நிகழ்ச்சிகளை இப்போது ஆரம்பியுங்கள்.